ஆடு தீபாவளிக்கு தேவைப்பட்டால் வாங்க, நம்ம பெருமாள்பட்டியில் ஆடு இருக்குது. வந்து உங்களுக்கு பிடிச்ச ஆடை வாங்கி போங்க.
நீங்க கொண்டு நீங்க விழிக்காம அடிச்சு
தீபாவளி ஸ்பெஷல் ஆடை பார்த்துக்குங்க. ஒவ்வொரு ஆடும் நல்லா நாட்டு ஆடு நல்லா இருக்குது.
வாங்கி கொடுக்கணுமா, பணம் கொடுக்கணுமாப்ல.
சரி சரி சரி.
அது ஒரு 3000 முடிஞ்சிருச்சு.
கையில் வந்துருக்கு சார்.
என் கையில் முடிஞ்சிருச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும் மாப்பிள்ள சொல்லிட்டாப்புல. என் கையில் இருக்கு, கொடுக்கல.
இருக்குது
எப்பயுமே அந்த காசு கேட்கல மாமா, நான் போட்டு விடுறேன் மாமா, 5 ரூபா அப்புறம் பார்த்துக்கோ மாமா. நான் ஒன்றும் இல்லை.
என்ன இருக்கு?
என்ன ஆயிடுச்சு? நான் டியூட்டி பார்த்துக்க.
இந்த ஆடு இருக்கும் இடம் வந்து பெருமாள்கோவில்பட்டி.
நான் பார்த்துக்கிறேன் டியூட்டியை. வச்சா போனால் அந்த ஒரு ஆள்.
எல்லாமே நாட்டு ஆடு தான்.
3 8 18 ரூபாய்க்கு வியாபாரம்.
ஆமா, நீ 20 ரூபாய்க்கு விற்ப மாமா. நான் ஓப்பனா சொல்றேன், நான் விற்க மாட்டேன்னு சொல்லல. நீ ஏன்டா சொன்னாரு?
நான் குழுக்கு வரட்டியா?
ஏன் வாக்கு
ஏய் பணம் 10,000 இருக்குன்னாங்களா அவங்ககிட்ட?
எனக்கு தர காசு, எனக்கு தர காசு
தரகாசா குட்டியே உனக்கு தானா?
ஏய் சொல்லப்பாண்டியனே, நான் அருண் பேசுறேனே.
தரகாசு வேணுமா?
ஏ எங்கண்ணே? இந்தா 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 நான் அந்த உத்தமடி வந்து
எங்கள் வெளியே வந்துட்டீங்களா?
ஆமா, உத்தமட்டில் இது இதில் இருக்காரா?
விதவிதமான ஆடுகள், ஒவ்வொரு ஆடு ஒரு ஒரு கலராக இருக்குது. பார்க்குறதுக்கே கண்ணை கவருது.
நீ எப்படி ஆச்சு கேட்கறத அதெல்லாம் பார்த்து போவாங்க. என்ன இருந்தா ஒரு மாதிரி
என்னப்பா வீடியோ வரல?
நாளைக்கு காலைல போடுறேன், அப்போ தான் நல்லா வீஸ் போகும்.
தீபாவளி முடிஞ்சு புட்டி மாமி போட்டு விட்ற வீடியோ போட்டு விடுற பண்ணையாட அந்த ஆட்டில் அப்படி நச்சுன்னு ஒரு ஆட்டம் நச்சுன்னு தனியாக போட்டு வந்தேன்.
சரி இப்போயே போடுறேன். இப்போ நான் போட்டால் வீஸ் போகாதப்பா. இப்போ எடுத்திருக்கேன், 2 வீடியோ எடுத்திருக்கேன்.
ஏய் ஆசிக் மாமா, ஆரி மாமா, இந்த ரெண்டு நாள் மாதிரி
நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கு. மீனை கட்டியாக தான் இருக்கு.
என்ன தம்பி கடைக்கு
நான் தம்பி வாங்கிருக்கேன், வாங்கி பாட்டில் வாங்கியிருக்கேன்.
ஆ 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு
23 ரூபா கொடுப்போம்.
ஏய் வாங்கியிருக்கான். அங்க என்ன
வந்திருக்க ஆடுலே ஒரு ஆடு மட்டும் அனாதையாக தெரிய வருங்களேன். இந்த காட்டுறேன் பாருங்கள்.
ஆடு வாங்கணும் வாங்கி பாப்போம் அவ்வளோக்கு.
இந்த ஆடை தொட்டோம்டா அப்படியே நெய் உருவுனா எப்படி உருவுதோ அந்த அளவுக்கு கறி இருக்குது. அந்த ஆடை வாங்கி போனீங்கன்னா நெய் மணக்கும் கறி, அவ்வளோ ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வெள்ளை ஆடு,
கம்மியாக சொல்லுவாங்க.
நல்லா இளங்கறி. தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு இது எடுக்கிறதுலாம் முக்கியம் இல்லை, கறி வந்து அன்றைக்கி எடுத்து பூவாக வேகணும். அதுக்கு வந்து நீங்கள் பெருமாள்பட்டிக்கு வாங்க. நல்ல இளம் வெள்ளாடாக நிறையா இருக்குது.
சன்னமான உருவம். நீ பேர் இருக்கு. வா வா வாடா. வண்டி நிக்கிட்ட, வண்டி நிக்கிட்ட.
ஆ வாங்க.
வாங்க, பிஸியாகவே இருக்கீங்க.
இல்லை, என்னப்பா பிஸி?
ஆ,
அவர் வந்து பிஸியாக வந்து எப்போ இருப்பாருண்டா 12 மணிக்கு மேலே தான் பிஸியாக இருப்பார். இப்போ மணி ஆச்சா?
தீபாவளி 7 நாளாக பிஸியாகவே இருக்காரு.
ஏய், இப்போ முடிஞ்சா என்ன?
லைவ் போட்டிருக்கேன்.
லைவா?
ம்.
ஆ.
நேற்று வந்தாலும் ஆடு நிறைஞ்சா 150, 120 ஆடு இருந்துச்சு.
ம்.
நேற்று 120 ஆடு இருந்துச்சுல.
அப்படியா?
ஆ.
நான் இன்னைக்கு தான் வரணும்னு நினச்சேன். நான்
நேற்று அடைக்க முடியல. போய் இதில் அடைக்க முடியல, அதில் அடைக்க முடியல.
ஆடுகளும் பெரும் பெரும் ஆடுகளா வந்திருக்கியாமா?
இதை காட்டும் பெறாலாம் வெளியே இருந்துச்சு. ஒரு 70 ஆடு, 75 ஆடு. இது அவ்வளோ ஊற்றி அடைச்சி வச்சுருந்தோம். இப்போ ஆடு 55 ஆடு தான், 55 ஆடு தான் இருக்குது.
என்னப்பா கணக்குது?
65, 7 ஆடு, ஒரு ஆடு கணக்கு வாங்க.